வணக்கம் நண்பர்களே, நம்ம Vaasan Audio சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு digital input five point one amplifier, அதாவது இன்புட் டிஜிட்டல் கண்ட்ரோல் போதான். கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அனலாக்கில் இருக்குது. இந்த digital input five point one ஆம்பிளிஃபயருக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கேபினெட்டு, டிஜிட்டல் இன்புட் கொடுக்குற மாதிரி கேபினெட்டு. கஸ்டமர் வந்து அக்ராலிக் ஷீட் கேட்டிருந்தாங்கன்னா அக்ராலிக் ஷீட் கொடுத்துருக்கோம். இல்லை மெட்டல் ஷீட் இருந்தாலும் ஓகே. டிஜிட்டல் இன்புட் அப்படிங்கிறதுனால இது பார்த்திங்கன்னா மினி டீகோடர், அதாவது ஃபியூடெக் மினி டீகோடர் போடுற மாதிரி இந்த கேபினெட்லேயே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கூலிங் ஃபேனு, ஸ்பீக்கர் சாக்கெட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இது ஒரு கேபினெட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அக்ரலிக் ஷீட். இது பார்த்திங்கன்னா ஃபைவ் பண்ணோன்னா அக்ரலிக் ஷீட்டு. இந்த அக்ரலிக் ஷீட்டில் பேக்கில் பார்த்தீங்கன்னா view meter, M P three board இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இதெல்லாம் வைக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. பவர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் செக்ஷனுக்கு டிரான்ஸ்ஃபார்மர், அதாவது twenty four zero twenty four seven amps ஒரு டேப்பிங்குமே, டுவெல் ஜீரோ டுவெலில் ஒன்றரை ஆம்ஸு, ஜீரோ டுவெலில் ஒன்றரை ஆம்ஸ். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஹெச்டி டிரான்ஸ்ஃபார்மர் இது விமேக்ஸில் செவன் ஆம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மரு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெக்டிஃபயர். ரெக்டிஃபயருக்கு நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு வோல்ட்டு பத்தாயிரம் மைக்ரோஃபேரட்டில் ரெண்டு கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுற மெட்டல் டயோடுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பத்து மெட்டல் டயோடு யூஸ் பண்ணுறோம். ஒரு பிசிபி ஒன்று. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி இப்போ சால்டு வச்சுட்டோம் வீடியோவுக்கு முன்னாடி. அடுத்தது பார்த்திங்கன்னா பவர் ஆம்புன்னு பார்க்கும்போது சக்தி சக்தி பிராண்டோட ஃபோர்ட்டி ஆர். இது வந்து சப்புக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சேனலுக்கு சக்தியில் அதே சக்தி பிராண்டில் five channel five two double zero one nine four three காம்போவில் அஞ்சு சேனல், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சேனலுக்கு ஃபுல் போர்டு ஒன்று. அடுத்தது speaker protection board eight channel போட்டிருக்கு. இது சிக்ஸ் சேனல் இருந்தாலும் போதுமானது.
Eight channel speaker protection board use பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா யூடி பிராண்ட்லேருந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து சப்புக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. அடுத்து இது பார்த்தீங்கன்னா கெய்னர் போர்டு. இந்த கெய்னர் போர்டு பார்த்தீங்கன்னா சக்தி பிராண்டு தான். டிரான்சிஸ்டர் இல்லாமல் ஐசி பேஸில் வந்த மாதிரி ஐசி பேஸில் வந்திருக்கு. இந்த போர்டு வாங்கியிருக்கிறோம் கெய்னருக்காக. சப்பு பிரிக்காக யூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா ஹைடெக் பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்கிறோம் சப்பு பிரி. அடுத்தது யூஸ் பண்ண போகிற கூலிங் பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ப்ரோ. ஸ்டோன் ப்ரோவில் லோடில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய கூலிங் ஃபேன். ஒன்றும் இல்லை, ரெண்டு ஃபேன் ரெண்டு ஃபேன் ரெண்டு ஃபேன் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கண்ட்ரோல் சாம்கானில் வர்றது. இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா M P three board, Bagaria M P three board வாங்கியிருக்கிறோம். யூஸ் பண்ணுற பகாரியா எம்பி த்ரீ போர்டு ரிமோட்டில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இது வந்து இந்த ரிமோட் அடிஷ்னலாக வாங்கினது. இந்த ரிமோட் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கனால இந்த ரிமோட் வாங்கியிருக்கிறோம். நம்ம இதுக்கு பயன்படுத்த போகிறது பகாரியா போர்டு தான், எம்பி த்ரீ போர்டு. இது ஆடியோ வைஸ் கொஞ்சம் ரிசல்ட் நல்லா இருக்குங்கிறதுக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் சாக்கெட். ஸ்பீக்கர் சாக்கெட் பார்த்தீங்கன்னா நாலு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது இந்த கேபினெட்டில். ஸோ அதனால் நாலு யூஸ் பண்ணுறோம். மூணே போதுமானது தான். ஆனால் அந்த ஸ்பேஸ் கேப் இருக்கிறதுனால நாலு சாக்கெட் போடுற மாதிரி வாங்கியிருக்கிறோம். அடுத்தது சுவிட்சுன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஆன் ஆஃப் சுவிட்சு, ரெண்டு இன்புட் ரெண்டு அவுட்புட் எடுக்கிற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் டுவெண்ட்டி டூ கே ஒன்று, அது வந்து ட்ரிபிளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியுமே, ஹண்ட்ரட் கேவில் வந்து பேஸ் ட்ரிபிள், சாரி ட்ரிபிள் இல்லை triple twenty two bass surround left ரைட்டுக்கெல்லாம் use பண்ணுற மாதிரியும் எடுத்துருக்குறோம். எம்பி த்ரீ போர்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பக் கன்வெர்ட்டர் ரெண்டு எம்பி த்ரீ போர்டுக்கு ஃபேனுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. மெயின் பவர் சப்ளைக்கு ஏசி பவர் கார்டு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா வியூ மீட்டர், ஃப்ரண்ட் டிஸ்பிளேக்கு வியூ மீட்டர் ஒன்று. இந்த ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரிப்பன் ஒயர் ஒன்று ரெண்டு மீட்டர் வாங்கியிருக்கிறேன்.
இது பார்த்தீங்கன்னா செலக்டர் சுவிட்சு. செலக்டர் சுவிட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் வந்து புஷ்ஷிங்காகவும் இந்த ரெண்டு சுவிட்ச் மட்டும் ஆப்ரேட் ஆகிற மாதிரியும் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த சுவிட்சை பிரித்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். இது எப்படிங்கிறது நான் ஒர்க் முடிச்சுட்டு நான் சொல்கிறேன் வீடியோவில். இப்போ இந்த சுவிட்ச் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவிடி சாக்கெட்டு, இது ஒன்று. டுவெல் வோல்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா பவர் செக்ஷனுக்கு கெப்பாசிட்டர் ரெண்டு, டயோடு ரெண்டு, டுவெல் வோல்ட் செக்ஷனுக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பிடி போர்டு ஒன்று. இந்த பிடி போர்டுக்கு எதுக்காக நான் சொல்கிறேன், பிடி போர்டு வந்து இந்த மினி டீகோடர் இருக்குது. இந்த மினி டீகோடர் இந்த ஆம்பிளிஃபையர் ஃபிட் பண்ண போகிறேன். ஏன்னா டிஜிட்டல் இன்புட்டுக்காக யூஸ் பண்ண போகிறேன் mini decoder F T zero zero த்ரீல வெர்ஷன் டூவில். இது பார்த்தீங்கன்னா இந்த டீகோடர்லேருந்து பேஸ் ட்ரிபிள் சப்பு ப்ரீ இதை யூஸ் பண்ணும்போது இதனுடைய ரிசல்ட் இன்னும் நல்லா இருக்குது அப்படிங்கிறக்காக இந்த பிடி போர்டு பேஸ் ட்ரிபிள். இந்த சாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா அது கூடயே கொடுத்துட்றாங்க. இந்த பின்னெல்லாம். இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா தனியாக வாங்கணும். பட் இதை வந்து இந்த ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ண வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க கஸ்டமர். அதனால் அதை யூஸ் பண்ண போகிறதில்ல. இதான் நண்பர்களே, நம்ம அசம்பிள் ஆம்பிளிஃபையர் செய்ய போகிற இந்த ஆம்பிளிஃபையருக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ். இந்த ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணிவிட்டு திரும்ப நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இன்னும் பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்ம Vaasan audio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.